மிளா மான்களை கண்டதுண்டா? அதாவது பார்த்தீங்கன்னா மிளாமான் கடமான் பெயர்களில் வந்து அழைக்கப்பட்டாலும் கடமான் என்ற சொல்லிலேயே வந்து பரவலாக மக்களிடையே வந்து அழைக்கப்படுகிறதாம். இவை பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, மியன்மாரிலும் வந்து மலேசிய தீவு தொடங்கி பிலிப்பைன்ஸ் தீவுகளையும் தாண்டியும் வாழ்கிறதாம். தென்னிந்தியாவில் பெரும்பாலும் இதை வந்து வால்பாறை, மாஞ்சோலை மற்றது வந்து கோதையார் போன்ற பகுதிகள்லையும் வந்து மிக உயரமான மலை பகுதிகள்லையும் வந்து பெரும்பாலும் வந்து காணப்படும் ஒரு வகை மான் இனமாகவும் இருக்கிறது. தெற்கு ஆசியாவின் பல்வேறு நாடுகள்லையும் பரவி இருக்கக்கூடிய மான் மிலா நம்மளுடைய வனப்பகுதியில் வாழக்கூடிய மான்கள்லேயே வந்து அதிக உயரம் பருமனும் கொண்ட மான்கள் வந்து மிளா மான்கள் தானு சொல்லலாம். இவை சுமார் 225 முதல் 320 கிலோ வரை வந்து எடையும், உயரம் பார்த்தீங்கன்னா 100 முதல் 160 சென்டிமீட்டர் வரையிலும் இருக்குமாம். புள்ளி மான்களை வந்து போன்ற ஒரு பெரிய குழுக்களாக வந்து இவை வாழ்வதில்லையாம். ஆண் மிலா வந்து மான்களுக்கு 30-40 வந்து அங்குல நீளமுள்ள ஒரு பெரிய கொம்புகள் இருக்கிறதாம். ஆனால் பெண் மிலாவிற்கு வந்து கொம்புகள் வந்து கிடையாதாம். ஆண்களின் கொம்புகள் ஆண்டுதோறும் வந்து விழுந்து மீண்டும் வந்து முளைக்குமாம். இந்த கொம்புகள் மிகவும் வந்து கூர்முனையுடன் வந்து மிக வந்து கடினமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மிலாமான் மிக அழுத்தமான கரும்பழுப்பு நிறமான வந்து கபில நிறம் இருக்கும். இவை வந்து மிகுந்த வந்து செவி கூர்மையும் நுகர்திறனும் கொண்டவையா. மிலா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மட்டுமே வந்து ஈணுகிறதாம். வனப்பகுதிகளில் தண்ணீர் அதிகம் இருக்கும் பகுதிகளில் தான் இவற்றை வந்து பார்க்க முடியுமா. இவை வந்து மிகவும் குறிப்பிட்ட உணவு வகைகள் என்று சொல்லாமல் வந்து எதுண்டாலும் வந்து கிடைக்கக்கூடிய பெரும்பாலான தாவரங்களை வந்து உண்டு தான் வாழ்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயே இவை வந்து காட்டு மரங்கள், இலைகள், பட்டை, அது மட்டும் இல்லாமல் புல், பூண்டு மற்றது வந்து சில காய்களையும் வந்து உண்கிறதா.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து மிலா மான்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.